Hi hello மக்களே, இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான ஒரு ட்ரக்கிங் ஃபீல்டுக்கு தான் போக போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய தெக்கன் குருசுமலா அப்படிங்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வெள்ளடாங்கிற இடத்துல இருக்குது. நாங்கள் இந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சிறப்பாக இங்கே காமிச்சு கொடுக்க போகிறோம். மகளே, நம்ம இப்போ ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய, அதாவது கேரளா தமிழ்நாடு எல்லையில் இருக்கக்கூடிய தெக்கன் குருசுமலா அப்படிங்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் களியக்காவிளை போய் களியக்காவிளையிலேருந்து காரக்கோணம் போகிற பாதை, அதாவது பாறசாலை ஜங்ஷன்லேருந்து ரைட் சைடு திரும்பினீங்கன்னா நமக்கு பாறசாலைங்கிற ஊர் வரும். அங்கேருந்து நமக்கு இந்த இடத்துக்கு வர ரோடு ஸ்ட்ரேட் ரோடு எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த குருசுமலா அப்படிங்கிற இடத்த நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு மலை, ரொம்ப உயரமான ஒரு மலை பகுதியாக இருக்குது. இந்த மலை பகுதியில் நாம் கீழே இருந்து மேலே ஏறி போகிறோம். இந்த இடத்துல வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு மலையோட உச்சியில் நின்று பார்க்கும்போது சுற்றி இருக்கிற வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இடத்த பார்க்க போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் மரங்களை ஒரு சிற்பங்களாக செதுக்கி அந்த இடத்துல சிற்பங்கள்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம கூட வந்த நண்பர் அதை ரசிச்சுட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு ரொம்பவும் அழகாக சிற்பங்கள் செதுக்கி வச்சுருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். இந்த மர ஆர்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஏறி போகும்போதே உங்களுக்கு இந்த மர ஆர்ட்டுகள் அங்கங்கேயா இருக்கும். அதாவது அங்கே பட்ட மரங்களை அப்படியே இந்த மர ஆர்ட்டு செஞ்சு அங்கங்கேயா வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, இது இந்த டைமில் கொஞ்சம் ஃபேமஸான டைம். என்ன அப்படின்னா நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு தவக்காலம் அப்படிங்கிறது நடந்துகிட்ருக்கு. அந்த தவக்காலத்தில் நம்ம சிலுவை பாதை போவோம் இல்லையா, இதுதான் இதோட மெயின் ஒரு இதாக இருக்கும். இங்கே சிலுவை பாதையை கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரு 14 சிலுவை பாதை இது அமைச்சிருப்பாங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். போகிற வழிகள் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்து பார்த்து மேலே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வருஷந்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வந்து போகிறதா சொல்கிறாங்க. இங்கே நம்ம மேலே ஏறும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம ஏறும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் போக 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 ரொம்பவும் கஷ்டமான ஒரு இதை தான் ஃபீலிங்கை தான் நமக்கு கொடுக்குது. நம்ம இவ்வளோ நேரம் ஏறி வந்தது ரோடு இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி ஏறி வந்தோம். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ஏறி வந்துட்டோம். ஆனால் திடீர்னு பார்த்தா பாறைகள், கரடு முரடான பாறைகள் வந்துச்சு. நான் கீழே இருக்கும்போது இப்படி நினைக்கல. ஆனால் இப்போ பாறைகள் பார்த்த உடனே கொஞ்சம் அட்வென்ச்சர் ஸ்டார்ட் ஆன மாதிரி தான் இருக்குது. நானும் ஏற ஆரம்பிச்சிட்டேன். கீழேருந்து வரும்போது இருந்ததை விட இந்த பாறைகள் ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
Guys, நம்ம இப்போ மேலே ஏறி செம்ம டயர்டு. ஃபஸ்ட்டாக நம்ம நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாதி மலை ஏறி இருப்போம் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சாலும் நாங்கள் காவாசி கூட ஏறலை, ஏறிக்கிட்டு இருக்கோம். மேலே போனதுக்கப்புறம் தான் மேலே ஒரு செமையான வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து தான் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம ஏறி போக வேண்டிய இடம் இன்னும் நிறைய தூரம் இருந்தாலும் த்ரில்லிங்காக இருக்குது. பாறைகள் அப்படி இருக்கிறனால ஏறி போகிறது ரொம்பவும் அட்வென்ச்சராக இருக்குது. நம்ம ஒவ்வொரு பாறைகளும் ரொம்ப இலகி கிடக்கிற மாதிரியான பாறைகள், சவுட்னா கீழே உருண்டு போய் வேறு யாருக்கா மேலே போய் விழுந்துரும், அந்த மாதிரி இருக்குது பாறைகளோட இது. ஸோ நாங்கள் ஏறி போயிட்டுருக்கோம். மேலே போயிட்டு வியூ பாயிண்ட்டை உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறதுக்காக ரொம்ப ஆவலாக இருக்கும். இப்போவுமே பாதி டயர்ட் ஆயாச்சு. இனி மேலே வர கஷ்டப்பட்டு ஏறி போயிடுவோமா மாட்டோமாங்கிறதே நமக்கு ஒரு டவுட்டு தான். அந்தளவுக்கு பாறைகள் ரொம்ப கஷ்டமான ஒரு பாதையாக இருக்குது. ஏறி போயிட்டுருக்கோம். மேலே போயிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படியே நாங்கள் இங்கே ஏறி வரும்போது அங்கே ஒருத்தவங்க மணி அடித்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத அக்கம் பக்கத்தில் இருக்க மலை ஏறி வந்தவங்க கிட்ட கேட்கும்போது, நீங்கள் இதில் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நினச்சது நடக்கும் அப்படின்னாங்க. இருந்தாலும் நம்ம அப்படி எல்லார்ட்டையும் அது என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த இடத்துலேருந்து பார்த்தா வியூ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு காமிச்சு கொடுக்குற மாதிரியான ஒரு இயற்கை காட்சி, ஒரு மலையில் இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகள் அழகாக இருக்குது.
மக்களே, உங்களுக்காக நம்ம தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்கக்கூடிய தெக்கன் குருசுமலை இதில் தான் நம்ம வந்து மலையேறிட்டு இருக்கிறோம். இந்த மலையில் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு மணி. இந்த மணி நம்ம மலை ஏறி வரக்கூடிய பாதையில் தான் இருக்குது. இந்த மணியை என்னோட ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம வந்து என்ன நம்ம மனசில் நினச்சி வேண்டி அதை நம்ம மணி அடிக்கிறோமோ அது நடக்கும் அப்படின்னு நமக்கு வந்து மக்கள் எல்லாரும் நிறைய பேர் வியூ பண்ணி பார்க்குறீங்க. ஆனால் வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் 1K subscriber வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மணி அடிக்கிறோம்.
மக்களே, நாங்கள் உங்களுக்காக கஷ்டப்பட்டு மலையேறிட்டு இருக்கோம். எங்களுக்கு இந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக நினச்சிக்கிட்டு இந்த மணி அடிக்க போகிறேன். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அடிக்க
மலையேறிட்டு இருக்கும்போதே திடீர்னு பார்க்கும்போது ஒரு இடத்துல இரண்டு பாறைக்கு நடுவில் வந்து ஒரு மாதா சுரூபம் இருந்துச்சு. அந்த மாதா சுரூபம் இருக்கிற இடம் பார்க்குறதுக்கே ஒரு ஹைட்டான ஒரு பாறைக்கு ரெண்டுக்கும் சென்டர் பகுதியில் அமைச்சிருந்தாங்க. அந்த இடமும் ஓவர் ஹைட்டாக நம்ம ஏறி போகிறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக ஏறி போகிற அளவுக்கு அந்த இடம் பார்க்குறதுக்கே இந்த இடத்துலையே நம்ம நடந்துகிட்ருக்குறோம் அப்படின்னு உள்ள பிரம்மாண்டமான ஒரு பிரம்மாண்டத்தை நமக்கு நினைக்க வைக்குது. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு ஹைட்டில் இருக்கிறோம், எவ்வளோ ஆழத்துலேருந்து வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு. அதுலேருந்து பார்க்கும்போது இயற்கைகளெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்பவும் ஆர்வமாக இருந்துச்சு. நாங்கள் அதை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம்.
நம்ம கொஞ்சம் தூரம் ஏறி வந்திருக்கோம். பாறைகள் கொஞ்சம் பெரிய பெரிய கரடு முரடான பாறைகளாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இதில் படிக்கட்டுகள் இருந்துச்சு. ஆனால் இப்போது அதை வருஷங்களாக்கு முன்னாடி போட்டதுன்னு நினைக்கிறேன். படிகள் ரொம்ப சேதமடைஞ்சு தான் இருக்குது. ஏறி போகிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமான ஒரு இதில் தான் இருக்குது. நம்ம ஒவ்வொரு படியும் பார்த்து பார்த்து தான் ஏற வேண்டியிருக்கு. ஏன்னா பாறைகள் கலந்து போகிற மாதிரியான ஒரு பாறைகளாக அமைப்பாகவே இருக்குது. ஒவ்வொரு காலும் பார்த்து பார்த்து தான் எடுத்து வச்சு ஏற வேண்டியதாக இருக்குது. அப்படியே நம்ம ஏறி வர்ற அந்த பாதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமான ஒன்று. நமக்கெல்லாம் நல்ல கால் வலியே வந்துருச்சு, ரொம்பவும் டயர்டாக ஆரம்பிச்சு. இந்த டைமில் நிறைய பேர் பாதி வர ஏறிட்டு ஏற முடியாமல் திரும்ப போகிறத கூட நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ரொம்பவும் அட்வென்ச்சராக நம்ம ஏறிக்கிட்டு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக போயிட்டுருக்கனால இதோட மீதியை அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு கொடுக்குறோம்.